வணக்கம். பழைய பரம்பரை சேனல்ல இருந்து நாங்கள் பேசிக் கொண்டு இருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த ஏசி பஸ்ஸில் ஸ்லீப்பர் கோச்சில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆறுதல் பெறுவதற்காக தலைவரை நேரில் பார்த்தான் ஆறுதல் பெறுவோம் என்று அவர்கள் உற்சாகத்துடன் தற்போது சென்னை நோக்கி மகாபலிபுரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ அவர்கள் வரக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். போங்க போங்க போங்க, உள்ள போயிரு, உள்ள போயிரு, போயிரு. இவர்கள் தான் பாதிக்கப்பட்ட மக்கள். வந்து போங்க, உள்ள போயிரு.
இது மட்டும் இல்ல, நம்ம thalapathy vijay அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதுவும் 31 கிலோமீட்டர் கடினமாக உழைத்த அந்த கார்ல காலை மடக்கி உட்கார்ந்து கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவ்வளவு துயரத்தை அவர் வந்து சந்திக்கிறார். இதோ வந்துட்டார், வந்துட்டார் thalapathy வந்துட்டார், வந்துட்டார், உள்ள போறாரு.
அவருடைய கண்களை பார்க்கும் பொழுதே தெரிகிறது அவர் மிகப்பெரிய ஒரு துக்கத்தில் இருந்துதான் அவர் வந்து கொண்டிருக்கிறார் என்று நம்மளால கணிக்க முடியுது இல்லையா? அது நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
அதுவும் அந்த ஒரு மாசம் அவர் வீட்டுக்குள்ள எவ்வளவு அழுதுருப்பாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. சாப்பிட்டாரா, தூங்குனாரா, டிவி பார்த்தாரா, போன் பார்த்தாரா, ஒண்ணுமே புரியல. அவ்வளவு துக்கத்துல இருக்காரு.
நமக்கெல்லாம் அந்த கழுத்துக்கு கீழே தான் சுருக்கம் வரும். ஆனா அவருக்கு அந்த அழுது அழுது அவருடைய முகம் முழுக்க சுருக்கி போய் சுருக்கமா இருக்கு. அந்த சுருக்கத்தை பார்த்துக்கும் போதே நமக்கு தெரியுது அவர் சாப்பிடவில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அவர் அவ்வளவு வேதனையில எப்படி ஒரு மனிதனால 30 நாள் இவ்வளவு வேதனையை அடக்கி கொள்ள முடியும்னு நம்மளால பேசி யோசிக்கவே முடியல இல்லையா? நிச்சயமா இருக்கு.
ரொம்ப வருத்தமா இருக்கு, பாக்குறதுக்கே வருத்தமா இருக்கு.
அவர் வீட்டுல இருக்க நாய் கூட சாப்பிடலையா, இவரு சாப்பிடல அப்படிங்கறக்காக அந்த அளவுக்கு அவர் வேதனையாக உச்சத்தில் அவர் இருக்கார் அப்படின்னும் போது நிச்சயமா ஒரு ஒரு இந்த இப்படி ஒரு தலைவரை இந்த உலகம் மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வேதனையான ஒரு சுச்சுவேஷன். நிச்சயமா இன்னைக்கு வேணா நம்ம ஒரு கருப்பு நாளா அறிவிக்கலாம் அரசியல்ல. ஏன்னா அவ்வளவு சோகமாக அந்த மனிதனை இப்படி அண்ணா உங்களை விட்டுட்டமே என்ற அந்த அந்த குரல் நிச்சயமாக
இல்ல, அவர் அழுறத பார்த்துதான் அந்த வானமே அழுது அப்படின்லாம் பேசிக்கிறாங்க.
எடு செருப்பு, அது அந்த மாதிரியான ஒரு இது இருக்கதான் செய்கிறது. சரி, இருந்துட்டு போகட்டும். நம்ம அடுத்த நிகழ்வு உள்ள என்ன நடக்கிறது என்று நாம் பார்ப்போம். இந்த பொழப்புக்கு செருப்படுத்து நம்மளே அடிச்சுக்கணும். தற்போது பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த ஆறுதலை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஆறுதல் பத்திரமா வச்சிருக்கீங்க இல்லையா? வச்சிருக்கீங்க. அந்த ஆறுதலை வாங்கி அவர்களுடைய அனுபவம் என்னன்ற நம்ம பேசுவோம்.
இல்லைங்க, அவர் ஆறுதல் சொன்னாரு, மன்னிப்பு கேட்டாருங்க, அவ்வளவுதாங்க.
பாத்தீங்களா, தளபதி வந்து அழுது கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டிருக்காரு. கண்ணீர் தார தாரையா ஊத்தி இருக்கு. இவங்க போய் தொடக்க போயிருக்காங்க. இல்ல என்னை விடுங்க, என்ன அழ விடுங்க, என்னால அழுது முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அழுது இருக்காரு.
நீங்க சொல்லுங்க. அவரு பேர் பார்த்தார பேசுங்க.
பார்த்தாரு.
அதாவது அவர் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவர் வந்து காலில் விழ வந்திருக்கிறார். அதாவது நீ இல்ல இல்ல தயவு செய்து காலில் விழாதீங்கன்னு இவர் தடுத்திருக்கிறார். இல்ல இல்ல நான் காலில் விழுந்தே ஆகணும், ஒரு பாய் பாஞ்சு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட அந்த கில்லி படம் மாதிரி விழுந்திருக்காரு இல்லையா? ஆமா விழுந்திருக்காரு. அந்த விழுந்து மன்னிப்பு கேட்டு என்ன விட்டுருங்க என்ன ஐயோ அந்த அந்த குக்குரல் உங்களால மீள முடியல அவரால். என்ன இப்படி ஒரு மனிதனா அப்படின்னு அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த வேதனை அவர் முகத்திலே தெரிகிறது.
பாத்தீங்க இல்லையா?
ம்.
தளபதிட்ட பேசுனீங்க இல்லையா?
பேசுனாங்க, பேசுனாங்க.
பாத்தீங்களா? மொத்த குடும்ப செலவையும் இதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நானே ஏத்துக்கிறேன். படிப்பு செலவு, ரேஷன் செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறேன். நானே வாடகை கட்டுறேன், நானே வீடு கட்டி தரேன், எல்லாமே நானே பண்றேன்னு சொல்லியிருக்காராமா. அப்படி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
தகவல் தகவல்.
அப்படி ஒரு தகவல்.
ஆமா, நீங்க
ஒரு 10 நிமிஷம்
அதான் அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னால ஒரே நேரத்துல எல்லாரையும் என்னால முடியாது, நீங்க தயவு செய்து ஒரு ஒரு ரூம்ல, அவங்க ரூம், நான் ஒரு ரூம்ல இருப்பேன், நீங்க எந்திரிச்சு வாங்க, ஒரு ரூம்ல எந்திரிச்சு வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையா பார்க்க வச்சு எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி நான் அழுது நடிச்சு, சாரி அழுது அந்த இது பண்ணி இந்த சினாரியோ ஒரு நடிகனால், சாரி ஒரு அரசியல் தலைவரால் அது சாத்தியமில்லாத ஒன்றாகத்தான் நம்மளால பார்க்க முடிகிறது இல்லையா? பாப்பா.
ம்.
ஆமா.
ரொம்ப வருத்தத்தோட உச்சியில இருந்திருக்காருல்ல?
ஆமாங்க.
ஆமா, ரொம்ப வருத்தத்துல இருந்திருக்காரு. மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு கேட்டு கேட்டு வரப்போற எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டிருக்காரு பாருங்க. பாவம் தளபதி.
இந்த ஃபுட்டேஜ் அவ்வளவு சீக்கிரம் வெளியில வராது. ஏன்னா அது அப்படி நடந்தா இது அது வேற, அது வராது, அது வேணாம்.
அது
அதாவது இவர் 41 குடும்பங்கள் தாண்டி 42வதா ஒருத்தர்ட்ட போய் கேட்டிருக்காரு. அவர் அந்த 42வது ரூம்ல ஹவுஸ் கீப்பிங் ஆளு. ஐயோ மன்னிச்சிருங்க, அங்க நான் வேலை செய்யறேங்க, பரவாயில்லங்க மன்னிச்சிருங்கன்ட்டு அப்புறம் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்து செக்யூரிட்டி ஒரு கட்டத்துக்கு மேல அவர் மகாபலிபுரம் சுத்தி பார்க்க வந்த வெள்ளைக்காரவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன மன்னிச்சிருங்க, நீங்க இங்க வந்திருக்கீங்க, அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. மதராசி படத்தை ரம்மி சமீபத்துல பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த யாருக்கு அடிபட்டாலும் ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போற மாதிரி இப்படி தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து பனையூர் வர வரைக்கும் ரோட்ல எல்லாம் காரை நிறுத்தி மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டு கேட்டு வந்திருக்காரு அப்படின்ற தகவல் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு.
தகவல் கிடைக்கும்.
ஆமா, ஓகே, நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இப்ப நாளைக்கு வீட்டுக்கு போயிருங்க. நாளையில இருந்து நீங்க இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்துட்டாங்க, இனிமே உற்சாகத்துக்கு போயிருவாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க இனிமே.
ம். ம்.
நாங்க எப்பயோ இயல்பு நிலைக்கு திரும்பிட்டோங்க.
அப்படி சரி சரி, அப்படி பேசாதீங்க, போங்க.
ம்.
சரி.
ஓகே, போயிட்டாங்களா?
ம். சரி, ஒரு நிமிஷம் இருங்க. என்னாச்சு, தலை வலிக்குதா?
ம் முட்டு கொடுக்கவே முடியல என்னாலையும்.
சரி, முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து தான் தலைவலி வருது. அது விடுங்க. நியாயமா நம்ம கொஞ்சம் யோசிப்போம். எதுக்கு இவ்வளவு காலதாமதம்? ஒரு மாசம்லாம் அநியாயம் இல்ல.
அதெல்லாம் சும்மா ஏதாவது ஒரு கட்சி இந்த அடிமுட்டாள்தனமா இப்படிலாம் யோசிக்குமா?
ம்.
எல்லாம் ப்ரீ பிளான் இந்த கட்சிக்குள்ள. ஏன்னா இவர் நினைச்சிருந்தா 3வது நாள் காசை கொடுத்துருக்கலாம், 4வது நாள் போய் பார்த்துருக்கலாம், 5வது நாள் அடுத்தடுத்த வேலையை போயிருக்கலாம், 6வது நாள் குஷி வச்சு அறிக்கை, 7வது நாள் வந்து மாவட்ட அளவில் மாநில அளவில் எல்லா இடத்துலையும் இரங்கல் கூட்டம் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
எதுக்கு இப்படி தற்குறித்தனமாக பர்மிஷனே கேட்காம பர்மிஷன் கேட்ட மாதிரி காசை லேட்டாக கொடுக்கறது, இப்படி அவங்கள நேரில் கூப்பிட்டு வச்சு பார்த்து வேணுங்கன்னே நெகட்டிவ் பேர் எடுக்கிறதுனா எல்லாம் ஒரு நெரேட்டிவ் தான்.
ம். ம்.
இங்கே பாருங்க, விஜயை பற்றி தப்பாக பேசுங்க, இல்லை திட்டி பேசுங்க, இல்லை புகழ்ந்து பேசுங்க, ஆனால் விஜயை பற்றி பேசுங்க.
பேசுங்க. ம்.
அந்த நெரேட்டிவ் ஒரு மாசமா எல்லா ஊடகத்துலையும் நடக்குது.
ம்.
இப்போ இது வந்து யார் பண்ணான்னா நம்ம மோடிஜி பண்ணியிருக்காருல்ல.
ஆ.
பிஎம் கேண்டிடேட் வரும்போது அவரை பற்றி ஃபுல் நெகட்டிவ் அப்படின்னா இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது.
ம். ம்.
அதுக்கப்புறமா நம்ம அழுது கிழுது சிம்பத்திக்கு மயங்கினது தானே அந்த தமிழ்நாட்டில். அப்படி அப்படி டக்குன்னு அழுது கிழுது சீனை போட்டால் அதை ஆக்கிடலான்னு அங்கே பிகேஎம் ஜிக்கு சொன்ன மாதிரி இங்கே ஜானி இவருக்கு சொல்லி கொடுத்துருக்காப்புல.
ம். ம்.
அதனாலதான் இந்த நெகட்டிவ் இந்த நெரேட்டிவ்லாம் யாராவது லூசுத்தனமா இப்படிலாம் பண்ணுவாங்களா? எல்லாம் தெளிவு, நம்மளை முட்டாளாக்குறது.
சரி, அது இருக்கட்டும். மீட் பண்ண போறாரு. ஏன் மீடியாக்கெல்லாம் உள்ள அனுமதி இல்லைன்ட்டு இவங்க மட்டும் போய் பார்த்திருக்காங்க?
இன்னொன்று கவனிச்சா நாமக்கல்ல வச்சிருக்கலாம், இல்லை கரூர்ல வேற கட்சி மண்டபம்லாம் ஆளுங்கள்லாம் இருக்கு.
ஆ. ஆமா.
கரூர் பைபாஸ் ஓரத்துலயே கூட நிறைய மண்டபம் இருக்கு.
ஆ. ம். ம்.
ஏன் மகாபலிபுரம் அதுவும் இந்த இடம்னா இன்னைக்கு தேதியில, அதாவது நேற்று இவங்க நடத்துனாங்க இல்லையா, இன்னைக்கு தேதியில ஆளுங்கட்சி ஒரு பயிற்சி பட்டறை வச்சிருக்கு.
ஆ. ஆமா. ஆ.
அதுல சிஎம்லாம் கலந்துக்கிறாரு.
ம்.
பொதுவா ஒரு ஸ்டேட்ல வந்து சிஎம்லாம் ஒரு நிகழ்ச்சியில போய் ஒரு இடத்துல கலந்துக்கிறாங்கன்னா அதை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அந்த இடத்த வந்து போலீஸ் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கும்.
பாதுகாப்பு காரணத்துக்காக. ஆ.
ஆமா, உள்ள ஏதாவது இருக்கா, இல்ல வேற யாராவது வெளியாள் வந்துட்டு போறதுக்கான சோர்ஸ் இருக்கா, அப்படி எல்லாம் செக் பண்ணி ஃபுல்லா மாத்திப்பாங்க.
ம்.
வேணுக்குன்னே இதை கேட்கறது. கேட்டு கொடுக்கலன்னா என்ன செய்வாங்க?
ம்.
ஆளுங்கட்சி சதி பாத்தீங்களா, சென்னையில கூட மண்டபம் தெரியலன்னு ஏமாத்துறது.
ம்.
ஆனா இங்க ஆளுங்கட்சி என்ன ஸ்மார்ட்டா பண்ணிச்சுன்னா போய் தொலை பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருச்சு.
ம். அவ்வளவுதான்.
போங்க பண்ணி போங்க அப்படின்னு விட்டாங்க. அதைத்தான் இவங்க வேணுங்கனே பண்ணாங்க.
ம்.
ஆனா அதுல இவங்களுக்கு புஸ்வானம் ஆயிடுச்சு. ஆமா,
சரி, அது இருக்கட்டும். எல்லாமே தகவல் தகவல்னே வருது. ஏன் வந்து இப்ப இதுதான் அறிக்கை, இதான் நடந்துச்சுன்னு ஒரு அறிக்கையோ ஒரு வீடியோவோ ஏன் வெளியிடல யாருமே?
தகவலை தான் வெளியிடுவாங்க. ஒருவேளை அந்த தகவல் அவங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிருச்சுன்னா அது உறுதியாக்கிடுவாங்க. ஒருவேளை அந்த தகவல் நெகட்டிவ் ஆயிருச்சுன்னா அது ஆளுங்கட்சி சதின்றுவாங்க. நீ நல்லா நோட் பண்ணி பாரு, எல்லாமே தகவலா வரும்.
ம்.
பாசிட்டிவ் ஆயிருச்சுன்னா அதை ஓகே அப்படி ஆக்கிடுறது. அந்த வேலையை ரொம்ப தெளிவா பண்றாங்க அயோக்கிய பயலுக.
ம். சரி, ஒருத்தவங்க வீட்டுல இப்படி ஆயிருக்கு, அதுக்கு காரணமானவங்கன்னா கூப்பிட்டாங்கன்னா நம்மளே போக யோசிப்போம். ஏன் மக்கள் போயிருக்காங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு.
அது ஒன்றும் இல்லை.
ம்.
பொதுவாக மக்கள் வந்து இவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்ட நடுத்தர மக்கள் இல்லையா?
ம்.
அவங்களுக்கு யாராவது உதவி செஞ்சால் டக்குன்னு அவங்க இந்த மக்கள் எல்லாருமே எப்படின்னா சைக்காலஜிஸ்டாக பார்க்கணும். அவங்களுடைய உளவியலாக பார்க்கும்போது அவங்களுக்கு யாராவது உதவின்ட்டா டக்குன்னு கையெடுத்து ஐயா தெய்வமேன்றுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அப்போ என்னன்னா இவர் ஏற்கனவே காசு கொடுத்துருக்காங்க. போகும்போதே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எந்த கோரிக்கை, உங்கள் வீட்டில் எவ்வளோ கடன் இருக்குது, யார் என்ன படிக்கிறா, எவ்வளோ ஃபீஸ் எல்லாமே கொடுங்க, எவ்வளோ லோன் இருக்குது எல்லாம் கொடுங்கன்னு அதையெல்லாம் ஒரு கோரிக்கை எடுத்து நீங்கள் அவர்கிட்டே கொடுக்கலாம் வாங்க அப்படின்னு உடனே நமக்கு ஒரு உதவி கிடைக்குதுன்னா நம்ம போகலாம், தப்பு இல்லை.
ம்.
அது ஒன்று யாராக இருந்தாலும் சரி, அது அந்த விக்டிம்ஸை தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அவங்களோட சென்டிமெண்ட்ல விளையாடி எமோஷ்னலாக தூக்கிட்டு வந்து இது வந்தது தான் இதெல்லாம்.
ம்.
அவங்க என்ன இதுவா, நீ வாமானா வந்துருவாங்களா மக்கள், அவ்வளோ இதுவா, எல்லாம் ஏமாத்துறதான். சரி அதை விட்டு நம்ம ஏன் ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம வேலையை பார்க்கணும், ஓனர் பார்த்துட்டு போறாரு.
ம். அதானே. ம். ம்.
அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மக்கள் தலைவர் வர்றாரு.
தலைவர் ஐயோ, 8 மணி நேரம் சந்திப்புக்கு அப்புறம் 8 மணி நேரமா அழுது அழுது கண்ணெல்லாம் சவந்து கண்ணெல்லாம் வீங்கி போயிட்டு இருக்காரு பாருங்க.
ஒரு மனிதனால எப்படி 8 மணி நேரம் தொடர்ச்சியாக அழ முடியும்னு லிம்கா அவார்டு அவங்க வியந்து பார்க்குறாங்களா, வாவ் what a brave அப்படின்னு பார்க்குற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி வந்து அந்த இது வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
ம். ம்.
உண்மையிலேயே அந்த மனுஷன் உடஞ்சு போயிருக்காரு. அடுத்து அவருடைய வாழ்க்கையில என்ன அரசியல என்ன படி எடுத்து வைப்பாருன்னே நம்மளால தெரியல.
சுத்தி பார்த்தா துரோகிங்க இல்ல எதிரிங்க, எப்படி மீண்டு வர போறாரு?
குஷியை சொல்றியா? நான் சோனியாக்கு அத்தையா இல்லை வெளி அது ஆளுங்கட்சி அதனால அவர் மீண்டு வரணுன்றதுதான் எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு.
ம். ம்.
தமிழ்நாட்டை மீளவா.